இப்பதான் நம்ம சேனலுக்கு முதல் முறையா வரீங்கன்னா கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல உள்ள பெல் ஐக்கானை அழுத்தி ஆல்னு கொடுத்துக்கோங்க. அப்பதான் நம்ம போடுற வீடியோ தினமும் உங்களுக்கு கிடைக்கும். சரி வாங்க, இப்ப நம்ம வீடியோக்குள்ள போகலாம். ஒரு காலத்தில் ஒரு கிராமத்தில் கொல்லன் ஒருவன் வாழ்ந்து வந்தான். இரும்பு சாமான்கள் செய்து விற்று பிழைப்பு நடத்தி வந்தான். அவனுக்கு அன்பும் அழகும் நிறைந்த மனைவி இருந்தாள். அவன் வாழ்க்கை உழைப்பும் காதலும் ஊடலுமாக மகிழ்ச்சி வெள்ளமாய் ஓடிக்கொண்டிருந்தது. எல்லா கதைகளிலும் வழக்கமாக வருவது போல் நம்ம கொல்லன் வாழ்க்கையிலும் சோதனை காலம் வந்தது. நவநாகரிக காலத்தின் துவக்கமாயிருந்த நேரம் அது. கொல்லப்பட்டறை தொழில் நலிவுற்றது. வருமானம் நாளுக்கு நாள் குறைந்து கொண்டே வந்து அன்றாட உணவுக்கே வறுமை என்ற நிலை வந்தது. கொல்லனுக்கோ ஊடலிலும் காதலிலும் கூட நாட்டமில்லாமல் விரக்தி மனதில் குடிக்கொண்டது. சோகமே உருவாகிவிட்டான். ஒரு நாள் மாலை வேளையில் மனைவியின் மடியில் தலை சாய்த்து வானத்து நட்சத்திரங்களை பார்த்து கொண்டிருந்தான். மனதில் எதிர்காலம் குறித்த கவலைகள் எழுந்து கண்ணீர் துளிகளாய் கரைந்தோடியது. அதை கண்ட மனைவி ஆறுதலாய் பேசினாள். ஐயா, என் ஜாமி, எதுக்கு கலங்குறீங்க? இந்த தொழில் இல்லைன்னா என்ன? பக்கத்து காட்டுல போய் விறகு வெட்டி அதை அக்கம் பக்கத்து கிராமத்துல வித்தா நாலு காசு கிடைக்குமே, அதை வச்சு ராசாவாட்ட வாழலாமே என்றாள். அவனது உள்ளத்தில் புது நம்பிக்கை, புது உற்சாகம் பிறந்தது. கொல்லன் விறகு வெட்டி ஆனான். அந்த தொழிலில் ஓரளவு வருமானம் கிடைத்தது. வீட்டில் தினமும் சோளக்கஞ்சி, கொள்ளு துவையல், கூடவே மனைவியின் சிரித்த முகமும் கனிவான கொஞ்சலும் அவனுக்கு ஓரளவு மகிழ்ச்சியை தந்தாலும் சற்றே சோகமும் இழையோடி இருந்தது. ஒரு நாள் ஊடலோடு இருந்த வேளையில் மனைவி கேட்டாள், மாமோய், இன்னும் உங்க மனசுல ஏதோ சோகம் இருக்காப்புல தெரியுதே, என்ன அது என்றாள். விறகு வெட்டியான நம்ம கொல்லன் சொன்னான், பட்டறை தொழில் நல்லா இருந்த காலத்தில் நம்ம வீட்டில் தினம் தினம் நெல்லு சோறும் கறி குழம்புமாய் இருக்கும். இப்போ இப்படி வயித்த கட்டி வாழறோமே, அது தாண்டி குட்டிமா மனசுக்கு என்னமோ போல இருக்கு. இப்படி விறகு சுமந்துக்கிட்டு ஊர் ஊரா சுத்தினால் கிடைக்கிற வருமானம் நம்ம நல்லபடியா வாழ பத்தலையே என்றான். கணவன் கண் கலங்கவும் மனைவி துடித்து போனாள். அவள், வேணாஞ்சாமி வேணாம், நீங்க என் கொலசாமி, கண்ணு கலங்காதீங்க. என்னோட நகை நட்டை வித்தா கொஞ்சம் காசு கிடைக்குமே, அதை மூலதனமா போட்டு நாம ஒரு விறகு கடை வச்சிடலாம். காட்டுல விறகு வெட்டுற ஜனங்களுக்கு கூலி கொடுத்து விறகு வாங்கி போடுவோம். கடைன்னு ஆயிட்டா எந்த நேரமும் ஜனங்க விறகு வாங்க வருவாங்க, நமக்கு நல்லபடியா வருமானமும் கிடைக்கும் என்றாள். நமது கொல்லனின் உள்ளத்தில் மீண்டும் புத்துணர்ச்சி. விறகு வெட்டியானவன் விறகு கடை முதலாளியானான். வருமானம் பெருகியது. அப்புறம் என்ன, வீட்டில் கறிச்சோறுதான். ஆனால் வாழ்க்கை அடுத்தடுத்த சோதனைகளை ஏற்படுத்தாமல் விட்டுவிடுமா என்ன? வந்தது கெட்ட நேரம். விறகு கடையில் தீ விபத்து. அத்தனை மூலதனமும் கறிக்கட்டையாகிவிட்டது. தலையில் அடித்து கொண்டு அழுதான் விறகு கடை முதலாளி. நண்பர்கள் பலரும் வந்து ஆறுதல் சொன்னார்கள். கலங்காதே நண்பா, மறுபடியும் விறகு வெட்டி வாழ்க்கை நடத்து, எதிர்காலத்தில் ஏதாவது நல்லது நடக்கும் என்றார்கள். மனைவி வந்தாள், கண்ணீர் துடைத்தாள். அவன் தலை சேர்த்து நெஞ்சோடு கட்டி அணைத்தாள். கண்ணீர் மல்க சொன்னாள், இப்போ என்ன ஆயிடுச்சுன்னு என் சாமி அடுறீக? விறகு எரிஞ்சு என்ன வீணாவா போயிட்டு? கரியாத்தானே ஆயிருக்கு. நாளையிலிருந்து கறி வியாபாரம் பண்ணுவோம் என்றாள் மனைவி. தன் தலையை நிமிர்த்தி அவளின் முகம் பார்த்தவனுக்கு மீண்டும் வாழ்வில் ஒளி தெரிந்தது. சும்மாவா சொன்னாங்க நம்ம பெரியவங்க, மனைவி அமைவதெல்லாம் இறைவன் கொடுத்த வரம். நண்பர்களே, இது போன்ற பெண்களை உங்கள் வாழ்க்கையில் பார்த்துருக்கீங்களா? அப்படி சந்திச்சிருந்தீங்கன்னா அவங்களோட பேரை கமெண்ட் பாக்ஸில் எழுதுங்க. இந்த கதை பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இந்த கதையை பற்றின கருத்துக்களை கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் தெரியப்படுத்துங்க. மேலும் இது போன்ற கதைகளை கேட்க நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.